டிட்வா புயல் எதிரொலி காரணமாக திருவாரூர் மாவட்டத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பெய்த கனமழையால் பல்வேறு பகுதிகளிலும் விளை நிலங்களில் தண்ணீர் சூழ்ந்து பயிர்கள் மூழ்கி சேதமடைந்தன. குறிப்பாக திருத்துறைப்பூண்டி அருகே ராயநல்லூர், காடுவா கொத்தமங்கலம், மாங்குடி, ஓவர்குடி, வங்கநகர், ஓவரூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் சுமார் மூன்றாயிரம் ஏக்கருக்கு மேற்பட்ட பரப்பளவில் சம்பா மற்றும் தாளடி நெற்பயிர்கள் தண்ணீரில் மூழ்கியது. மழை விட்டும் இன்னும் தண்ணீர் வடியாத காரணத்தினால் நெற்பயிர்கள் அழுகியது. இதனால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். விளைநிலங்களில் தண்ணீர் வடியாத நிலையில் கடல் போல் காட்சியளிக்கிறது. ஆறு மற்றும் வடிகால் வாய்க்கால்களில் மண்டி கிடக்கும் வெங்காய தாமரை செடிகளை அகற்றாத காரணத்தினால் தண்ணீர் வடியாத நிலையில் பயிர்கள் முழுவதும் அழுகி பயிர்கள் சேதமடைந்துள்ளன. மேலும் விவசாயிகள் கூறுகையில், டிஜிட்டல் முறையில் கணக்கெடுப்பு பணியை கைவிட வேண்டும். வேளாண் துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகளை வைத்து சிட்டாடங்கள் அடிப்படையில் கணக்கெடுப்பு பணி செய்ய வேண்டும். விவசாயிகளுக்கு அறிவிக்கப்பட்ட நிவாரணத் தொகை என்பது கண் துடைப்பு. ஏக்கர் ஒன்றுக்கு முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை செலவு செய்திருப்பதாகவும் விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். உடனடியாக ஏக்கர் ஒன்றுக்கு முப்பத்தி ஐந்தாயிரம் நிவாரணம் அறிவிக்க வேண்டும் என்றும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். எத்தனை நாள் பயிர் சார் இது?
நாற்பத்தஞ்சு நாள் பயிர்.
நாற்பத்தி நாள் பயிர்.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி தாலுகா ராயநல்லூர் கிராமம் சார். இங்கே முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஹெக்டேர் அளவுள்ள பதினஞ்சு நாளைக்கு முன்னூற்றி பெஞ்ச மழையிலிருந்து இது வரைக்கும் வடிநீர் வடியலை. இங்கே உள்ள விவசாய நிலங்கள்லாம் பாதிக்கப்பட்டு எல்லா பயிர்களும் முற்றிலும் சேதமடைஞ்சிருச்சு. சம்பா பயிரும் தாளடி பயிரும் ஒரு சில பயிர்கள், அதாவது மே மேட்டு பகுதியில் உள்ள பகுதியை தாண்டி தாழ்வான பகுதியில் உள்ள எல்லா பயிருமே இங்கே வீணடிக்கப்பட்டிருக்கு. தமிழக அரசு எங்களுக்கு நிவாரணம் அளிக்கிறேன்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்தாலும் அந்த வாய்ப்புங்கிறது ஒரு பேச்சளவில் ஒரு கண் துடைப்பான விஷயமா தெரியுது. டிஜிட்டல் கணக்கெடுப்புங்கிறது எங்களுக்கு நடைமுறைக்கு விவசாயிகளுக்கு சாத்தியமற்ற விஷயமா இருக்கு. எங்களுக்கு பழைய மாதிரியே விவோ ஏஓ வச்சு கணக்கெடுப்பு எடுத்து அவங்களுக்கு இந்த உரிய நிவாரணத்தை வழங்கணும் அப்படிங்கிறத நாங்கள் தமிழக அரசுக்கு முதல் வேண்டுகோளாக வைக்கிறோம். இரண்டாவது விஷயம் என்னன்னா, எங்களுக்கு இந்த குத்தகை சாகுபடி எல்லாரோட விஷயங்களையும் குரல் விலையை நெளிக்கிற கணக்கா இந்த டிஜிட்டல் முறையை கையாளப்படுதுங்கிறது தான் எங்களுக்கு மனவேதனையை ரொம்பவும் வேதனைப்படுத்துற விஷயமா இருக்கு. ஆஹ் இந்த முதல்வர் அறிவிச்ச அந்த இருபதாயிரம் நிவாரணத்தை தாண்டி ஒரு ஹெக்டேருக்கு ஒரு ஏக்கருக்கு முப்பத்தஞ்சாயிரம் விவசாயிகளுக்கு அளிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நாங்கள் இந்த இது மூலியமா நாங்கள் கோரிக்கை முன்வைக்கிறோம். ஆஹ் வடிகால் வசதிகளை, உள்வாய்க்கால் வசதிகளை திருவாரூர் மாவட்ட அளவுல எல்லா மாவட்ட ஆட்சியர் கண்காணிப்பு மூலியமா எல்லா வாய்க்கால்களையும் தூர்வாரணும் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த மூலியமா உங்களுக்கு கோரிக்கை வைக்கிறோம். இது ராயனூர் கிராமத்தை பொறுத்த வரைக்கும் வடிகால் வாய்க்கால் சரியான விஷயங்கள் இல்லாமல் சில ஆக்கிரமிப்பு நிலங்களோட சேர்ந்து செல்வதால அதை வந்து முற்றிலும் தவிர்த்து இதை வடிகால் சரியான முறையில செஞ்சு கொடுக்கணுங்கிறத விவசாயிகள் மூலியமா நாங்கள் வேண்டுகோளாக வச்சுக்கிறோம்.